பாகனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் கோவில் தேர் திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 43 ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே பாகனேரியில் ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் கோவில் தேர் திருவிழா மற்றும் மொழிப்போர் தியாகி திருஞான சம்பந்தம் நினைவு தினத்தை முன்னிட்டு 43ஆம் ஆண்டை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த 45 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 மைல் தூரமும், நடுமாட்டு பிரிவிற்கு 7 மைல் தூரமும், சிறிய மாட்டிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. பெரிய மாட்டுப் பிரிவில் 7 ஜோடி மாடுகளும், நடுமாட்டுப் பிரிவில் 16 ஜோடி மாடுகளும், சிறிய மாட்டுப் பிரிவில் 20 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டி துவங்கியவுடன் மாடுகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முன்னேறி சென்றன. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை மதகுப்பட்டி, பாகனேரி, ராமலிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த பார்வையாளர்கள் சாலையின் இருபுறங்களிலும் இருந்து உற்சாகமாக கண்டு களித்தனர். போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
புகழேந்தி பசும்பொன் பாலா. இரண்டாவதாக நெற்குவப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமி குமார்.